அ.தி.மு.க.விலிருந்து தினகரன் சசிகலாவை ஓரம் கட்ட கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் பொதுக்குழு கூட்டம் கூட்டப்பட்டது. அக்கூட்டத்தில் பொதுச் செயலாளர் பதவியை நீக்கியும் அதற்கு பதிலாக ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற இரண்டு புதிய பதவிகளை ஏற்படுத்தியும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஒருங்கிணைப்பாளராக துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், இணை ஒருங்கிணைப்பாளராக முதல்வர் எடப்பாடி பழனிசாமியும் நியமிக்கப்பட்டனர். இதற்காக கட்சி விதிகளில் திருத்தம் செய்து தேர்தல் கமிஷனுக்கு அனுப்பப்பட்டது. இதற்கு தேர்தல் கமிஷன் ஒப்புதல் வழங்கியுள்ளது. தேர்தல் கமிஷனின் முடிவு எடப்பாடி பன்னீர்செல்வம் ஆகியோரது கூட்டு தலைமைக்கு கிடைத்த வெற்றியாக கருதப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி கட்சியின் இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்தாலும் முதல்வர் என்ற முறையில் ஆட்சியிலும் கட்சியிலும் அவரது கையே ஓங்கியுள்ளது. ஓ பன்னீர்செல்வம் அணியை பொறுத்தவரையில் மாஃபா பாண்டியராஜனுக்கு மட்டுமே அமைச்சர் பொறுப்பு தரப்பட்டுள்ளது. மற்றவர்கள் ஓரங்கட்டப்பட்டனர். இதனால் அதிருப்தி தலைவர்கள் உட்கட்சி தேர்தலை நடத்தி புதிய ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளரை தேர்வு செய்ய வேண்டும் என போர்க்கொடி உயர்த்த திட்டமிட்டுள்ளனர். தேர்தல் கமிஷன் ஒப்புதலால் தினகரன் தரப்பு கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளது. தன் பங்குக்கு குழப்பத்தை உண்டு பண்ண தினகரன் தரப்பார் முயற்சிப்பர் என்பதால் அ.தி.மு.க.வில் அடுத்த ரவுண்டு மோதல் ஏற்படக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.